Roobam T V நேயர்களுக்கு வணக்கம். விருதுநகரில் திமுக இளைஞரணி தென்மண்டல மாநாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான திராவிட படை தயார், முதல்வர் வெளியிடும் முக்கிய அறிவிப்புகள். தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து வரும் சூழலில் திமுக தனது தேர்தல் பணிகளை பறைசாற்றும் வகையில் விருதுநகர் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் பிரம்மாண்டமான தென்மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு மாநாட்டை இன்று நடத்துகிறது. காரியப்பட்டி அருகே சுமார் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் திடலில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. தென்மண்டலத்தை சேர்ந்த இருபது கழக மாவட்டங்கள் மற்றும் ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து சுமார் ஒரு லட்சம் இளைஞரணி நிர்வாகிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். திமுக துணை பொதுச் செயலாளரும் இளைஞரணி செயலாளருமான துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டில் பங்கேற்க வருகை தந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரியார், அண்ணா மற்றும் கலைஞர் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். மாநாட்டிற்கு முன்னதாக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில், எதற்காக திமுக ஆட்சி தொடர வேண்டும், இளைஞர்கள் எவ்வாறு கொள்கையுடன் செயல்பட வேண்டும் என்பது குறித்து இந்த மாநாட்டில் முக்கிய செய்திகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் என தெரிவித்துள்ளார். அமைச்சர் தங்கம் தென்னரசு இது குறித்து கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த மாநாட்டில் முதல்வரிடமிருந்து மிக முக்கியமான அறிவிப்புகள் மற்றும் தேர்தல் வியூகங்கள் வெளியாகும் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஐந்து லட்சம் இளைஞரணி நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து ஒரு இராணுவ படை போன்ற கட்டமைப்பை உருவாக்கியுள்ள உதயநிதி பணிகளை பாராட்டி தேர்தல் பணிகளுக்கான புதிய இலக்குகளை முதல்வர் நிர்ணயிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநாடு தமிழகம் தலை குனியாது என்ற முழக்கத்துடன் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சியை அமைக்கவும் திராவிட மாடல் கொள்கைகளை தென் மாவட்டங்களில் வலுப்படுத்தவும் இந்த மாநாடு ஒரு முக்கிய திருப்பு முனையாக கருதப்படுகிறது. குறிப்பாக புதிய அரசியல் வருகைகளுக்கு மத்தியில் திமுகவின் இளைஞர் பலத்தை நிரூபிக்கும் ஒரு களமாக இது பார்க்கப்படுகிறது.